அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒன்றும் ஒரு வழியும் தேவையில்லை சாமி, தெளிவு இருந்தாவே தெரிஞ்சிடும். இப்போ ஒரு நண்பரை போய் கூப்பிடுறோம், பாப்பா இந்த ஊருக்கு போய் வரலான்ற. அட பாப்பா நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்ப்பா, நிம்மதியாக தூங்கிட்டு வரேன்பா, ராத்திரி நிம்மதியாக தூங்கணும்பா அப்படின்னு சொல்றியே, அந்த தூக்கத்தினுடைய நிலை என்ன? அதை யோசிச்சு தான் மரணத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். தூங்குனது பக்கத்துல வெட்டினா தெரியல, கத்தனா தெரியல, போனா தெரியல, வந்தா தெரியல, தூங்குன பிணம் சாவுனுடைய ஒத்திகை அது.
ம்.
இது முழிப்பு வருது மறுநாள், ஒரு நாள் செத்த மறுநாள் முழிக்கிற. அதனால முழிப்பு ஒரு நாள் ஜாக்கிரதா, ஒரு நாள் தூங்குறது உறக்கா. அந்த தூக்கத்துக்குள்ளவே ஒரு அருமையான கனவுகள், அது வயசுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கு நடிகர்களாக வருவாங்க கனவுல, ஒவ்வொருத்தருக்கு கடவுளாக வருவாங்க கனவுல. இது அவங்க நினைப்புகள் ஏற்ற மாதிரி கனவுகள் வரும், அதில் ஒரு சுகம்.
ம்.
அப்போ முழிப்பு நிலை, உறக்க நிலை, உறக்கத்தில் கனவு நிலை, இந்த மாதிரி மூணு நிலையில மனிதன் வாழறான். ஆனா இது மூணு நிலையை கடந்து ஞானிகள் ரெண்டு நிலை உண்டு, துரியம் துரியாதீதம் அப்படின்னு ரெண்டு நிலை உண்டு. தூங்காத தூக்கம் எப்பவுமே இறைவனோட கலந்து இருக்கிற நேரம். தூங்காத தூக்கம்ன்றது இறைவனை பார்க்க பயணம், இறைவனோட கலந்து இருக்கிற நேரம் ஞான நிலை. அதனால ஞானிக்கு உண்டு அது, அஞ்ஞானியால முடியாது அது. இதுதான் இதுதான் அருணகிரி ரொம்ப அழகா சொல்லுவார். ஏன்பா நல்லா போய் பட்டம் தூங்கிட்டு வரேன் நிம்மதியா வரேன்னு சொல்றியே, அதனுடைய பொருள் என்னான்னு தெரியுமாடா உனக்கு? வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்ட அழிய தருமா. அடடே என் பொண்டாட்டிங்க என் பிள்ளைங்க என் சொத்துங்கன்னு வாழறியடா, நிலையானதா அது? உன் பொண்டாட்டி நிலையானதா? உன் புருஷன் நிலையானவனா? உன் பிள்ளைங்க நிலையானதா? எதுவுமே நிலையில்லாத மேலே நீ ஆசையை கொட்டி வாழ்ந்துன்னுக்கிறியடா, இது முட்டாள்தானு உனக்கு தெரியலையாடா அப்படின்றார். அதனால் சொல்றார், வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்ட அழிய சு தகுமோ, கிளைப்பட்டு எழு சூறாரும் உரமும் கிழிப்பட்டு உருவத்தோடு வேலவனே, மகா மாயை கலைந்திட வல்லபரான் முகமாறு மொழிந்தது மொழிந்திலோனே, அகமாயை என்று அயரும் சாகா மாயையில் என்று தயங்குவதேன். ஏண்டா இதெல்லாம் பண்ணணும் நான் ஆசைப்படுற, சாவணும் நான் வருத்தப்படுறிய, சாவு எதுடா அடைஞ்சது? உன் உடல் தானடா அழிஞ்சது. ஒரு சட்டு தச்சு போட்டுக்கிற, ஒரு பெரிய கோட்டு தச்சு போட்டுக்கிற, எவ்வளோ நாள் போட்டுப்ப? முதல்ல நல்லா இருக்குதுன்னு போட்டுக்கிற, கந்தல் கந்தலாச்சுன்னா நான் நல்லா போட்டுக்கிட்டு இருப்பியாடா? ஆன்மாவட்ட சட்டு நல்லா இல்லைன்னா இது கைட்டி போட்டு வேற சட்டை போட்டுக்குதுடா, இது ஏடா உனக்கு புரியலன்றார்.
இல்லையா? அதனால ஒவ்வொரு மனிதனுக்கும் தூக்கமே மரணத்துக்கு ஒத்திகை. நாளைக்கு நிரந்தரமா ஒரு கம்பெனிக்கு போற நிரந்தரமான வேலைக்காரன் ஆகணும்னா முதல்ல அப்ரண்டிஸா போகணும், ட்ரைனிங் எடுக்கணும் இல்லை? அந்த ட்ரைனிங் தான் நிரந்தரமா தூங்குறதுக்கு ட்ரைனிங் தான். தூ முழிச்சு முழிச்சு தூங்கி தூங்கி முழிக்கிறது தூக்கம்ன்றது.
வணக்கம்மா. ஆத்மா வணக்கம்மா.
திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன் சார்.
கிட்ட வச்சுங்க. உங்கள் பேருங்கம்மா?
தேவி, சாத்தனூர்.
சரிங்க சரிங்க, சொல்லுங்கம்மா.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் பார்த்துன்னு ரெண்டு மூணு வருஷமாக பார்த்துன்னு இருந்தேன்.
கிட்ட கிட்ட வச்சுங்க, கிட்ட வச்சுங்கம்மா.
ஆனால் வந்து எனக்கு வந்து தோணலை இதுக்குள்ளே வரணும் போகணும் அப்படின்ற அபிப்பிராயம்லாம் வரல. இருந்தாலும் இந்த ஒரு ஆறு மாதமாகவே நான் நான்வெஜ்லாம் சாப்பிட்றதே விட்டுட்டேன். எதனாலனா இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்க்கறது அத்தனையுமே ஐயா சொல்கிறது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை. அது மட்டும் இல்லை ஐயா, நான் ஒரு கொஷின் கேட்குறேன். அத்திவரதர் சாமி வந்து பெருமாளை ஏன் நாற்பது வருஷத்துக்கு ஒரு முறை வெளியே எடுக்கிறாங்க? தண்ணிக்குள்ளவே ஏன் வைக்கிறாங்க?
அத்தி வர்றது கதை பெரிய கதைம்மா. அது நமக்கு இங்கே தேவையானா தேவையில்லை.
இல்லை அது அது எதனால் அது வழிபடுறாங்க? எதுக்காக தண்ணிக்குள்ளே வைக்கிறாங்க?
அதுதான் சொன்னேன் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது ஒரே விஷயம்தான். நமக்கு சாங்கியம் சம்பிரதாயமே தேவை கிடையாது. புரியுதுங்களா? அதை போனோம்னா அதுக்கு பின்னாடி பெரிய கதை இருக்கும். ஆனால் அது நமக்கு பயன் தருமானா அது பயன் தராது.
சரிங்க
அதனால் இந்த கேள்வியை ஐயா கிட்டே கேட்டுக்கிறாங்க. நமக்கு அதனால் பயனுக்கு தானே பயனே கிடையாது. அது எல்லாம் சாஸ்திரம் சம்பிரதாயம். நம்ம அதுக்குள்ளே போய் சிக்கிக்கவே கூடாது. அதனால் அதை வளர்க்குற மாதிரி ஆகிடும்.
சரிங்க ஐயா. இப்போ மயான கொல்லப்ப சிவராத்திரி அன்று வந்து சாமிலாம் நாடகம்லாம் போட்டுன்னு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து கோழியெல்லாம் கடிச்சு தின்றாங்க. அதெல்லாம் வந்து தேவையா?
தேவையா?
ஒரு உயிர் பலியை போட்டு கடிச்சு தின்றாங்க, அதெல்லாம் என்னங்க சாமி?
ஆமாம்மா. போகிறது யாரு?
மனுஷனுக்கு தான் போகிறாங்க.
மனுஷனா போகிறான்.
நான்
மனுஷனா போய் அவன் எப்படின்னா சாப்பிடுவான். அந்த மாதிரி போய் சுடுகாட்டில் போகிறான், தோண்டி பணத்தை எடுத்து அவன் காலை கடிக்கிறான், கையை கடிக்கிறான். மனுஷன் பண்ணுவானா? ஆனால் அன்னைக்கு அவங்க பண்ணுறாங்க. அப்போ போகிறது யாரு? பாவனமா. இது காரணம் என்ன? சிவன் தான் பெருந்தெய்வம்னு ஒரு கூட்டம் சொல்லினே வருது. ஆனால் எனக்கு சிவனை பிடிக்கல, அம்பாள் தான் சக்தி தான் நான் தெய்வம்னு சொல்லணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், அது ஒரு கதையை கிரியேட் பண்ணுறேன். அந்த கதை எப்படின்னா, அவள் வந்து ரொம்ப உக்கிரமானவ, காளி உடம்பு எடுத்தானா சிவனையே காலில் போட்டு மிதிப்பா. பார்த்துக்கிறீங்களா? காளி உருவம் வந்தவொடனே சிவன் காளியோட காலில் இருப்பாங்க. நிறைய வீட்டில் அதெல்லாம் நடக்கும். பார்வதி மாதிரியும் இருப்பாங்க, சில டைம் காளி மாதிரியும் ஆவாங்க. சிவனா இருந்தால் தப்பிச்சுக்கலாம்.
சாமி இன்னொரு கொஷின்னு.
இருமா சொல்லம்மா என்ன நான். அப்போ அங்க யார் போறா அப்படின்னா, சிவன் ஏன் சுடுகாட்டில் இருக்கிறான், அதே மாதிரி சக்தியும் சுடுகாட்டுக்கு போகணும்.
சிவன் எல்லாத்தையும் அழிச்சிட்டு எல்லா பொருளும் எங்கே போய் சுற்றினாலும் எங்கே வரணும்? சுடுகாடுக்கு தான் வரணும். அது மட்டும்தான் சுத்தமான நீர், மற்றதெல்லாம் மாறிக்கினே இருக்கும். அதனால தான் நம்ம எல்லாரையும் எரிச்சிட்டு அந்த சாம்பலை அவன் பூசிக்கிறான். அப்போ சிவன் சுடுகாட்டில் இருக்கிறானா, அவனை தேடி என் அம்மா போவான். அதனால என்ன பண்ணுறான், காளி வடிவம் எடுத்து இந்த அம்மா இங்கேருந்து ஆரம்பிச்சாங்கன்னா என்ன பண்ணான், அடி அடி அடின்னு சிவன் அங்கே போன உடனே இதே சிவன் இருக்கிற சுடுகாட்டில் சக்தி ஆட வைப்பான். காரணம் என்ன அப்படின்னா, நான் நம்புகிற ஒரு பொருள் தான் பெருசுன்னு பண்ணதோட விளைவு தான் இவ்வளோமா. அதுக்கு பேர் என்ன, வடிவமே பிடாரி வடிவம். அது நல்ல வடிவமே கிடையாது, பிடாரி வடிவம். பிடாரி வடிவம்னா காவு கேட்கக்கூடிய, அது உயிரை காவு கேட்கக்கூடிய வடிவம். அதனால தான் முன்னெல்லாம் பெருங்க அந்த மாதிரி பிடாரி தெய்வத்தெல்லாம் ஊருக்கு எல்லையில் வச்சுருப்பாங்க, ஊருக்குள்ளேயே வைக்க மாட்டாங்க. ஊருக்குள்ளெல்லாம் நல்ல தெய்வங்களை வைப்பாங்க. அந்த உக்கிர ரூபம் அது எங்கன்னா ஊருக்கு வெளியே இருக்கும், யாரும் அங்கே போகவே மாட்டாங்க. முன்னெல்லாம் சிவன்கிட்டே யாரும் போக மாட்டாங்க, பயம். ஏன்னா அவர் சுத்தமான தெய்வம்னு. ஆனால் இப்போ எல்லாரும் அங்கே தான் போகிறோம், பயம் விட்டு போச்சு. சிவன் மேலே எல்லாருக்கும் பயம் விட்டு போச்சு. அதனால் இது எல்லாம் எங்கே போய் முடியும்னா, அவர் இருக்கிறாருன்னா அவரை அவருக்கு ஆப்போசிட்டாக சில விஷயங்களை நான் நம்புகிற தெய்வமும் பண்ணணும் அப்படின்னு போனதெல்லாம் இதெல்லாம் பாவனை. ஒரு பாவனை வந்தால் என்னால் எதை ஒன்றா செய்ய முடியும். ஒரு கோழி இருக்குது, அந்த கோழி தனியாக இருந்தால் கழுகு வந்த உடனே என்ன பண்ணும், ஓடும். எங்கே என் உயிரை என்ன தூக்கி போடுமோன்னு ஒரு ஓடும். ஆனால் அதே கோழி ஒரு குஞ்சு பொரிச்சிச்சு, மேஞ்சினே இருக்குது. இப்பவும் அதே பருந்து வருது. இப்போ ஓடுமானா இப்போ ஓடாது. எந்த பருந்துக்காக அது பயந்ததோ அதே பருந்தை இது எதிர்த்து நிற்கும். காரணம் என்ன? பாவனை. யாருப்பா, நான் கோழி இல்லை, என் பிள்ளைங்களை காப்பாற்றணும் பாவனை வந்தவொடனே நான் பயந்ததை நோக்கி தைரியமாக நிற்க ஆரம்பிச்சிடுறேன். இது கோழி மட்டும் இல்லை, மனுஷனுக்கும் அந்த பாவனை வந்தால் அவன் நிலையே மாறிடும். இதுதான் அங்கே நடத்தி காட்டுறாங்க.
சரிங்க சார்.
சரிங்களா? அதுதான்
காசியில் அடிக்கடி பிணங்கள் எரியப்பட்டது. அது சாமியின் சித்தமா இல்லை சாபமா என்னன்னு எனக்கு தெரியல.
காசியில்
எந்த நேரமும் பிணங்கள் எரிக்கப்படும்.
போனம் எரிஞ்சினே இருக்குது.
ஆமாம், அது சாபமா இல்லை சித்தமான்னு எனக்கு தெரியல.
ஆ
அதுதான் உங்ககிட்ட கேட்கலாம்.
நல்லா கஷ்டப்படுறவங்கள போய் கேட்டோன்னா இப்படி வாழ்றத விட செத்தே போகலாம். அப்போ கஷ்டப்படுறவனுக்கு அது ஒரு வரம். நல்லா வாழ்றவனுக்கு நீ செத்துறானா சாவானா, இன்னும் நான் நூறு வயசு வாழணும் அப்படின்னு. அப்போ அவனுக்கு அது ஒரு நரகம். யாருக்கு சொர்க்கம், யாருக்கு நரகம்? அங்கே அது காசியில் போனால் கங்கையில் கரைச்சால் புண்ணியன்னு சொன்னதுக்கே காரணமே வேற. அவங்க இந்த உலகத்தில் இருக்கிற காசியும் சொல்லலை, இந்த உலகத்தில் இருக்கிற கங்கையும் பற்றியும் சொல்லலை. அதுதான் சொன்னேன், மதம்ன்றதே சாதாரண மனுஷனுக்கும் போய் சேரணும் அப்படின்னு நோக்கத்துக்காக சம்பிரதாயமாக சில விஷயங்களை பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்கிற மரத்தில் யார் இருக்கிறான்னா, அங்கே இருக்கிற சுடுகாட்டில் யார் இருக்கிறான்? ஹரிச்சந்திரன் இருக்கிறான். ஹரிச்சந்திரன் அங்கே உக்காஞ்சினே போகிற வர பணத்தை பணத்தெல்லாம் கணக்கு வழக்கு பார்த்து அவன் கதையை முடிக்கிறான். யாரே? ஹரிச்சந்திரன். காசியில் அன்னிலேருந்து அவன் இன்னும் அங்கே தாங்கிறான்.
ம்.
அதனால தான் இங்கே சுடுகாட்டுக்கு போகும்போது யா எந்த தெய்வத்துக்கும் அங்கே வேலை இல்லை, ஒரே தெய்வம் யாரே? ஹரிச்சந்திரன் முன்னாடி. ஏன்னா அங்கே காசியில் பண்ணுற விஷயத்தை தான் இங்கேயும் பண்ணுறோன்றதுக்கு தான் அது காரணமே. அவன்கிட்ட எப்படி நாம் கற்பூரம் ஏற்றி வந்தவன் இங்கே வாழ்ந்தவன் எப்படி வேணா இருந்திருக்கலாம். இப்போ அவன் சுத்தமாக வந்திருக்கிறான். ஏன்னா செஞ்சவன் போயிட்டான், செஞ்சவன் இந்த உடம்பு விட்டு போயிட்டான். அவன் இந்நேரம் எந்த அம்மா வயிற்றுல கருவில் உட்காந்துக்கிறான்னு தெரியாது. அதனால இங்கே வந்தவன் சுத்தமானவன், அவன் எந்த தப்பும் பண்ணல. சரி இவனுக்கு ஒரு முக்தியை கொடுன்னு அந்த ஹரிச்சந்திரன் கிட்ட போய் நம்ம நிற்கிறோம். ஆனால் ஹரிச்சந்திரன் கிட்ட இப்படிலாம் யோசிக்கிறோமா? இல்லை, ஓ டைம் ஆகுது, அங்கே கூப்பிட்றேன், சீக்கிரம் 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 ஒரு கற்பத்தை ஏற்றணுமா? ஆனால் இவ்வளோ வேண்டுதலாம் அங்கே வைக்கணும். போனவன் தப்பு பண்ணி போய் சேர்ந்துட்டான், வந்தவன் சுத்தமாக இருக்கிறான். இந்த உடம்புக்கு ஒரு மரியாதை கொடுத்து இதை நல்லபடியாக கரை சேர்த்துப்பான்னு சொல்லணும்.
சரிங்க.
இது ஹரிச்சந்திரனோட பாவனை. அப்போ அங்கே போனவெல்லாம் சொர்க்கத்துக்கு போவானா, அங்கே பண்ணுறது தப்பான்றதெல்லாம் கிடையாது. இது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதனால தான் முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தோடு இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடைசி காலம் காசி ராமேஸ்வரம் போயிடு அப்படின்னு சொன்னது காரணம் என்னன்னா, அங்கே போனால் முக்தி. ஆனால் போனால் முக்தி தான் உண்மைதான். போகிறவன் எப்படி இருக்கணும்? போகிறவன் எப்படிமா இருக்கணும்?
நீங்கள் தான் சொல்லணும் சாமி.
இங்கே எல்லாத்தையும் கர்மா எல்லாத்தையும் செஞ்சு விட்டுட்டு இதுக்கப்புறம் செயலே இருக்காம போகிறவங்க மட்டும்தான் காசிக்கு போகணும். இங்கேருந்து போகிறது இதே கதையை காசிக்கு போகிற வரைக்கும் சொல்லிக்கினே போனோம்னா எங்கே போகிறது? அதுக்கு இங்கேயே செத்து போயிடலாம், காசிக்கு ஏன் போகணும்? எப்படியும் நம்ம போக போகிறது இல்லை அங்கே மேலே. அப்போது சில விஷயங்களை இங்கே விட்டவங்க மட்டும்தான் காசியில் போய் செத்தா முக்தி. அதை தான் இருக்கும்போது எல்லா கர்மாவும் எல்லாத்தையும் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு உன் கடைசி காலம் அங்கே போகணும். கடைசி காலத்தை யாரை பற்றியும் சிந்திக்க வேண்டிய வேலையே கிடையாது. அப்போ யாரை பற்றியும் சிந்திக்கலைன்னா சிந்திக்க வேண்டிய ஒரே பொருள் நான் தான். என்னை பற்றி சிந்திச்சு அங்கே போகிறவனுக்கு மட்டும்தான் அங்கே முக்தி. குடும்பத்தில் இருக்கிறான் வட்டி காசு தரல, அவன் போவானா நல்லா இருப்பானா நாசமாக போவானா, இங்கே சுண்டக்காய் உள்ளாமா, அங்கே போனால் என்ன பண்ணுவாங்க? நீ எதையாவது விட்டுட்டு போகணும், எதையாவது விட்டுட்டு போகணும். பெரியவங்க இப்படியா சொல்லியிருப்பாங்க? வாய்ப்பு இல்லை. எதையாவது விட்டுட்டு போனோம்னா உன் குணத்தை விட்டுட்டு போகணும். உன் குணம் எட்டு விதமாக இருக்குது. ஆசை, பாசம், காமம், குரோதம், லோபம், மடம், மாச்சரியம், இவ்வளோ விதமாக இருக்கிறோம். இந்த எட்டுல ஏதாவது ஒன்றை நீ விட்டுட்டு போகணுன்றதான் பெரியவங்க சொன்னது. ஆனால் போகிறவங்க இந்த எட்டுல ஏதாவது விடுறாங்களா?
சரிங்க சாமி. இப்போ இறந்துட்ட பிறகு சாம்பல் எடுத்துன்னு போய் அங்கே கரைச்சாதான் முக்தி கிடைக்குமா? இல்லை வேற இடம் கடல்ல கரைச்சா அது முக்தி கிடைக்காதுங்களா?
அதுதான் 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 விஷயம், அதுதான் விஷயம். இது எல்லாமே சாஸ்திரம், சம்பிரதாயம். ஒரு விஷயம் ஒருத்தர் நம்புறாரு, நான் ஒரு புள்ள, எங்கள் அப்பா செத்து போட்டார். அவர் போகும்போது சொல்லிட்டு போயிட்டாரு, எப்பா இந்த சுடுகாட்டில் எரிச்சாலும் என் ஆசை என் அஸ்தி எடுத்து போய் அங்கே கரைச்சிடு, அப்போ தான் எனக்கு முக்தி வரும், நான் அதை நம்புறேன்னு சொல்லிட்டாருன்னா ஒரு புள்ள என்ன பண்ணால் அதை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் எங்கள் அப்பா தெளிவாக சொல்லிட்டாரு, டேய் காசியும் அது இல்லை, உன் முக்தியும் அங்கே போக வேண்டிய வேலை இல்லை சொல்லிட்டாரு. அப்போ நான் அவரை எரிச்சி எடுத்து அங்கே போட்டால் ஏன்னா புள்ளையே இல்லை.
சரிங்க
அப்போ யார் எதை பண்ணுறான்? ஒருத்தன் நம்பிட்டா அதை செஞ்சு தான் ஆகணும்.
சரிங்க சார்.
அங்கே நம்பிக்கை தான் முக்கியம். அதை செய்யலாமா தப்பான்றது பின்னொரு காலத்தில் அவன் அதை முடிவு பண்ணிப்பான்.
சரிங்க.
நமக்கெல்லாம் ஒரு எண்ணம் வந்த மாதிரி, நமக்கெல்லாம் ஒரு யோசனை வந்த மாதிரி அவனுக்கும் ஒரு நாள் வரும். நாள் இறைவன் குறித்து வச்சிருப்பான். அந்த ஞானம் வரும்போது போனவனே இனிமேல் காசிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைப்பா, நம்ம இங்கே உட்காருப்பா அப்படின்னு. இந்த இப்போ ஒருத்தர் வந்தார், பானை வாங்கி நல்லா தான் பண்ணின்னு இருந்தார். இப்போ வந்து நின்று சாமி காசிக்கு போய் வந்தேன், ஒரு பக்கம் கைகள் இதுவாயிடுச்சு அப்படின்னு. அப்போ எதுவுமே நம்மளை காப்பாற்றாது, எங்கேயும் போய் நம்ம கர்மாவும் அழியாது. ஐயா சொன்னது ஒன்று மட்டும்தான், கர்மாவை அழிக்கிறதுக்கு எங்கேயும் போக வேணாம், இருந்த இடத்துல இருந்து அழிக்கலாம். அப்போ இருக்கும் இடம் தேடி உருக்கம் இடம் கொண்டு வந்தாலும் உண்மையன் அப்படின்னு அவரு அங்கே சொன்ன மாதிரி நீங்கள் இருக்கும் இடத்துலயே எல்லாத்தையும் அழிக்க முடியும். அந்த சாமர்த்தியத்தை கற்றுக்க. காசிக்கு போனாலும் கர்மா தொலையாது, நம்ம கூடவே வந்துடும். ஏனால் கர்மா பண்ணது யாரு? நாம தான். ஆனால் நாமனால மூணு பேராக இருக்கிறோம். யார் யாராக இருக்கிறோம்? உடலாகவும் இருக்கிறோம், மனசாகவும் இருக்கிறோம், ஆன்மாவாக இருக்கிறோம். இப்போ பாவம் பண்ணது யாரு? ஆன்மா பாவம் பண்ணுறதுக்கு வாய்ப்பில்லை, அவன் சுத்தமான பொருள். அப்போ வேற யார் பாவம் பண்ணது? உடல் ஒரு ஜட பொருள், உயிர் இருந்தால் தான் அதுக்கு உணர்வு இருக்குது, மனம்தான் அதில் தப்பு பண்ணியிருக்குது. அப்போ நான் என்ன பண்ணான்? எல்லா துணியும் அவுத்து வைக்கிற மாதிரி மனசையும் அழிச்சு அதில் தோச்சி போட்டு காய வச்சிருந்தால் என் பாவம் அங்கே தொலையும். யாராவது மனசை அங்கே காய போடுறாங்களா? முக்குனது யாரு? அழுக்கு போனது எங்க? எல்லாம் இந்த உடம்புல. ஆனால் பண்ணது எங்க? மனசு. அப்போ யாரும் ஒரு நாளும் பாவத்தை இங்கே தொலைக்கவே இல்லை. போன மாதிரியே இங்கே வந்துட்டோம், தப்பிச்சு போக வாய்ப்பு இல்லை. அப்போ காசிக்கு போகிறவன் சுத்தமாக போகணும். சுத்தமாக போகிறவன் தான் கங்கையில் முழுகணும். இங்கே கண்ட குப்பையை போகணும், கங்கையில் கால் வைக்க தகுதி இல்லாதவங்க. அங்கே போகிறதுக்கான தகுதியே எல்லா செயலை முச்சரி இனிமே செயல் இல்லை. அவன் ஒருத்தன் தான் யார் போகிறாங்களோ அவங்களுக்கு தான் கங்கையில் கால் வச்சா பாவம் தீரும். பட்ஜெட் போட்டுக்கின்னு போனால் எந்த பாவமும் தீராது. ஏற்கனவே பல பேர் அந்த கங்கையில தான் குளிச்சுக்கிறான். அவன் பாவமும் நம்ம சேர்த்து எடுத்து வந்துடுவோம். போகிறவங்க கவனம்.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்.